Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக வந்து பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து நம்ம Malabar Gold and Diamonds jewellery ஷாப்லேருந்து வந்து கை செயின் வாங்கி கிஃப்ட் பண்ணியிருந்தோம்ல, அதோட கிராம் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ண சொல்லி கேட்டிருந்தவங்களுக்காக இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சென்னையில் இருக்கிற வரைக்குமே வந்து நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் தான் வந்து ஜுவல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கேருந்து இங்கே தஞ்சாவூருக்கு வந்ததுக்கப்புறம் ஜிஆர்டியில் வாங்கிட்டு இருக்கேன். ஜிஆர்டியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்போவுமே டிசைன்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அங்கே தான் சிட்டு வந்து இப்போ அங்கே தான் நம்ம பே பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த டைம் வந்து எனக்கு கைச்செயின் நாங்கள் எடுக்க போயிருந்தப்ப சைஸ் வந்து சரியாக செட் ஆகலை. நம்மளுக்கு தேவையான சைஸில் டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு கோல்டு வந்து 1 கிராம் காயின் வந்து Malabar Gold and Diamonds அவங்களோடது வந்து நான் அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணது கையில் இருந்தது. ஸோ அதை போட்டுட்டு எடுக்கிற பிளானும் இருந்ததுனால சரி அந்த கடையிலே நம்ம போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜிஆர்டி வந்து அவங்களோட பிரான்ச்சஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குன்றதுக்காக தான் நம்ம அங்கே வந்து இவ்வளோ நாளாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து மற்ற கடைகள்லையும் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், அங்கே பிடிச்சிருந்ததுன்னா நம்ம மாற்றி எடுக்கலான்ற மாதிரி எனக்கு மனசில் தோணுச்சு. அதனால தான் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்க்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். அங்கே போயிட்டு எனக்கு டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா பக்கமும் எல்லா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லேயுமே டிசைன்ஸ் வந்து டக்குன்னு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. எனக்கு என்னோடய டேஸ்ட்டுக்கு வந்து ஒத்து வர மாதிரி இருந்தது. பரவாயில்லையே, நல்லா தான் இருக்குது, நம்ம இனிமேல் வந்து இங்கேயும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் சரி கைச்செயின் சைஸ் வந்து செட் ஆகுதான்னு பார்த்தப்போ அவங்களே நம்மளுக்கு நிறைய சஜஷன்ஸுமே வந்து கொடுத்தாங்க. அதுவுமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்த மாதிரி இருந்தது. பாப்பா வந்து சரசரன்னு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜுவல் மேலே அவளுக்கு ரொம்ப ஆர்வமும் இருக்குது. எவ்ரி இயர் நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்க போகிறதில்ல. இப்போ வாங்குறது வந்து அவளுக்கு ஃப்யூச்சருக்கு வந்து சேவிங்ஸ் மாதிரி நம்ம வச்சுக்க போகிறோம். 2 இயர்ஸில் சரசரன்னு வளர்ந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பத்தாமல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணணும். இந்த 2 வருஷத்தில் எத்தனை வாட்டி அதை நம்ம போடுவோம்னு யோசிச்சு பார்த்தப்ப கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு 4லேருந்து 5 வாட்டி தான் போடுவோம். அதுக்காக நம்ம ஒரு ஜுவல்லை ரீப்ளேஸ் பண்ணணுமா, நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு தான் எப்படி இருந்தாலும் எடுக்கிறோம் அப்படின்றனால கரெக்டாக நம்ம என்னோடய கை சைஸ்க்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ கண்டிப்பாக அவளுக்கு ஃப்யூச்சரில் வச்சு போட முடியும். அவளுக்கு வந்து இப்போதைக்கு பேண்டு சுற்றி தான் போடுற மாதிரி இருந்தது. பரவாயில்லன்னு அவ்வளோ அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால சரின்னு நாங்கள் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்லேருந்து அந்த கைச்செயின் வந்து எடுத்திருந்தோம். அதோட கிராம் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். நாங்கள் வந்து இந்த ஜுவல் எப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட பர்த்டே வந்து 25 ஜூலை, அதுக்கு முன்னாடி வர அந்த சாட்டர்டே சண்டே வீக்கெண்டில் எடுக்கலான்னு பிளான் பண்ணி தான் 20 ஜூலை வந்து போய் எடுத்திருந்தோம். நாங்கள் எடுத்த அன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 6780 ரூபா இருந்தது. பர்த்டேக்கு மொதல் நாள் போய் எடுக்கிற பிளான் தான் ஃபஸ்ட்டுலாம் மைண்டில் இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் அவங்க ஒர்க் போயிட்டாங்க. ரிட்டன் அவங்க வரதுக்கு வந்து நைட்டு தான் வந்து சேருவாங்க 24th அன்றைக்கி மிட் நைட்டில். அப்போ போய் நம்மளால் எடுக்க முடியாதுன்றதுனால சரி முன்னாடியே எடுத்துக்கலான்ட்டு நாங்கள் பிளான் பண்ணி எடுத்தோம். ஆனால் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குற விஷயமா என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சடனாக கோல்டு ரேட் வந்து டிக்ரீஸ் ஆனது. நாங்கள் சாட்டர்டே அன்றைக்கி எடுத்துகிட்டு வரோம். மண்டே அன்றைக்கெலாம் ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. வெனஸ்டே தேர்ஸ்டேலாம் வந்து பார்த்தா ரொம்ப கம்மியாக இருந்தது. 6300 ரூபா வரைக்குமே குறைஞ்சது. திருப்பி இப்போ வந்து 6470 ரூபான்னு நினைக்கிறேன் இன்றைக்கி ரேட்டு. ஸோ அகைன் கொஞ்சம் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இருந்தாலுமே நம்ம வாங்கின ப்ரைஸ்க்கு நம்மளுக்கு ஒரு கிராமுக்கே 500 ரூபா வரைக்குமே ரெடியூஸ் ஆனது செம்ம ஷாக்கு.
நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கலாம்னு நினச்சி ரேட் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சுன்னா அப்பயுமே நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ஜனவரி பிப்ரவரியில் வந்து ஜுவல் எடுக்கணும் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் நான் பிளான் பண்ண ஆரம்பித்தப்ப 5500 ரூவா இருந்தது. ஒரு 2 மந்த்ஸ்க்குள்ளேயே 5700 ரூவா வந்துருச்சு. நம்ம 5700 சில்லறை இருக்கிறப்ப தான் போய் இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் சரி உப்பா நம்ம வாங்கி கொஞ்ச நாளே சரசரன்னு ரொம்ப ஸ்பீடாக ஏறி 6800 ரூவா தொட்டப்ப பரவாயில்ல நம்ம 5700 ரூவா இருக்கிறப்ப வாங்கிட்டோமேனு கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டேன். ஆனால் இப்போ இந்த டைம் வந்து அன்எக்ஸ்பெக்டட் நம்ம வாங்கினதுக்கப்புறம் ரெடியூஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கோல்டு ரேட்டை வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியல அப்படின்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்ன மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த கோல்டு ரேட் வந்து ரெடியூஸ் ஆகுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் நீங்கள் வாங்குனீங்க, ஒரு 1 or 2 வீக்ஸ்க்குள்ளே அப்படின்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வாங்கியிருந்த அந்த கைச்செயின் வந்து பார்த்திங்கன்னா அதோட கிராம் வெயிட் வந்து 6.565 அந்த கிராம் வெயிட்டில் வாங்கியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம வாங்கியிருந்தோம். ஸ்டோன்ஸ்க்கு வந்து ரொம்ப வந்து ப்ரைஸ்லாம் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ரேட் வந்து 3500 போட்டிருந்தாங்க. அதில் 0.060 அதான் ஸ்டோனோட வெயிட் இருந்தது. ஸோ அந்த 0.060 வெயிட்டுக்கு வந்து 210 ரூபா அந்த மாதிரி தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருந்தது. பரவாயில்ல. இப்போ கோல்டு வந்து 6780 ரூபா ஒரு கிராமு. ஸோ 6.5 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்திருந்தது அப்படின்னா 44,103 ரூபா அந்த மாதிரி வந்திருந்தது. அதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 17 பாயிண்ட் சம்திங் இருந்தது. அவங்க வந்து ஆஃபர் போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்களே ரெடியூஸ் பண்ணிக்கிட்டாங்க. வேஸ்டேஜ் 14.17 இருந்தது. அந்த வேஸ்டேஜுக்கு 6250 ரூபா அந்த மாதிரி நம்ம வந்து வேஸ்டேஜுக்கு பே பண்ணோம். கோல்டோட ரேட்டு 44,100 ரூபா. ஸோ ஸ்டோன் ரேட் வந்து 210 ரூபா. அது எல்லாம் சேர்த்து 50,500 ரூபா கிட்ட வந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டுக்கு 3% ஜிஎஸ்டி நம்ம பே பண்ணணும். ஸோ ஜிஎஸ்டியோட சேர்த்து 52,080 ரூபா வந்தது. இதான் அந்த ஜுவல்லோட ரேட்டு. நம்ம கையில் வந்து 1 கிராம் வந்து காயின் வச்சுருந்தோம்ல, அது வந்து அன்றைக்கி ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கிட்டாங்க 6780 ரூபா. ஸோ அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம பே பண்ணுறது வந்து 45,300 ரூபா வந்து பே பண்ணியிருந்தோம். ஸோ இதான் அந்த கை செயினோட ரேட்டு. 6300 ரூபா கோல்டு ரேட் இருந்தது பாருங்கள், ரெடியூஸ் ஆகி. அந்த நேரத்தில் நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த இதே சேம் கை செயினை வந்து 48,500 ரூபாய்க்குள்ளே வாங்கியிருக்கலாம் அந்த ப்ரைஸ்க்கு. இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3500 ரூபா கிட்ட வந்து லாஸ் மாதிரி ஃபீல் ஆனது. அந்த 3500 ரூபா இருந்தால் இன்னொரு அரை கிராம் சேர்த்தே எடுத்துருக்கலாம். அந்த அமௌண்ட்டு குறைஞ்சப்ப நம்ம கையில் காசு இல்லாதது வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. கையில் காசு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 கிராமுக்குனாலும் ஏதாவது ஒரு காயினாவது வாங்கி வச்சுருந்தா ஃப்யூச்சரில் யூஸ் ஆகிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ரேட்டு குறைஞ்சப்ப நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி ஜுவல்ல இன்வெஸ்ட் பண்ணீங்க, காயின்ஸ் மாதிரி ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. Bye, take care friends.